முதலில் நம் யூடியூப்பில் செட்டிங் செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், வியூ செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். முதலில் நாம் இன்றைய பார்க்கக்கூடிய டைட்டில் ஜென்ரல் டாபிக். இதினுள் எப்படி செல்ல வேண்டும் என்றால், யூடியூப்பில் முதலில் செல்ல வேண்டும். பிறகு நாம் வியூ சேனல் என்ற ஆப்ஷனுக்குள் பக்கத்தார் போன்று ஒரு அமைப்பு இருக்கும். அதை கிளிக் செய்தால் ஜென்ரல் என்ற டாபிக்குள் சென்றுவிடும். இந்த ஜென்ரல் ஆப்ஷன் என்பது நாம் யூஸ் பண்ணக்கூடிய யூடியூப்பில் உள்ள அனைத்து விஷயங்களையும் கவருவதற்காக பயன்படுத்தப்படுவது. இது எப்படி என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இந்த ஜென்ரல் தலைப்பு பொதுவாக யூடியூப்பில் உள்ளது. யூடியூப்பில் நாம் பார்க்க இருக்கின்ற வீடியோவின் தரத்தை அறிய பயன்படுகின்றது. முதலில் remind me to take off a break off on or off என்ற ஆப்ஷன் இருக்கும். முதலில் நாம் உணவுக்கு செல்கிறோம், இயங்காது என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தால் சாப்பிடும்போது அந்த விஷயம் இயங்காது. இந்த ஆப்ஷன் நாம் சாப்பிடும்போது இயங்காது. ஏனெனில் நாம் கொடுத்துருக்க ஆப்ஷன் அந்த ஆப்ஷன் அது உணவிற்கு செல்லும்போது நாம் எந்த வீடியோவும் பார்க்கக்கூடாது என்ற ஆப்ஷனை இதை கிளிக் செய்தால் இயங்கும். அடுத்தபடியாக உள்ள டாபிக் என்ன என்றால், remind me when it's bed time on or off. நான் படுக்கைக்கு செல்கிறேன், தூங்கச் செல்கிறேன், அப்பொழுது இயங்க வேண்டாம் என்ற ஆப்ஷனை கொடுப்பதற்கு இந்த ஆப்ஷன் கொடுக்கின்றோம். ஏனெனில் இது தூங்கும்போது நாம் விஷயத்தை கரெக்டாக பயன்படுத்துகிறோமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆப்ஷன் பயன்படுத்தப்படுகின்றது. இது குழந்தைகள் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு படுத்து தூங்கும்போது பார்க்கக்கூடாது என்ற ஆப்ஷனுக்காக இந்த ஆப்ஷன் கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். இதை நாம் பயன்படுத்தினால் பெட்டுக்கு செல்லும்போது இயங்காது. அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற தலைப்பு அப்பியரன்ஸ். அப்பியரன்ஸ் என்பது நாம் செல்போனில் வைத்திருக்கக்கூடிய வீடியோவில் தீம் வந்து பயன்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுவது. Light theme or dark theme use பண்ணுவதற்காக அது பயன்படுத்தப்படுகின்றது. இது வந்து உங்களுக்கு வெளிச்சங்களை அதிகமாக தருவதற்காக கொடுக்கப்படுவதாகும். அடுத்து நாம் அப்ளிகேஷன் லாங்குவேஜை பற்றி செட் பண்ணுவதற்கான ஆப்ஷன். நாம் பார்க்கக்கூடிய யூடியூப்பில் நாம் அனைவருக்கும் தெரிந்த லாங்குவேஜை செட் செய்வது நல்லது. அதற்கு இங்கிலீஷா, தமிழா, மலையாளமா, தெலுங்கா, இந்த மாதிரி ஆப்ஷனை கிளிக் பண்ணுவதற்கு இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணப்படுகிறது. அடுத்த ஸ்டெப்பாக ப்ளே பேக் இன் ஃபீட்ஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். நம்ம வீடியோவில் எத்தனை செகண்ட் வைக்கணும் அப்படின்றதுக்கான ஆப்ஷன் இதில் தாங்க யூஸ் பண்ணப்படுது. ஒரு வீடியோ வந்து 10 செகண்ட் இருக்கணும், 50 செகண்ட் இருக்கணும், 30 செகண்ட் இருக்கணும். அது போக ஓப்பன் ஆகிற செகண்ட் வந்து 10, 50, 20, 30 அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுவதற்காக இந்த ஆப்ஷன் கொண்டு வரப்படுகிறது. அடுத்து டபுள் டேப் டு சீக்ன்ற ஆப்ஷன். இது எதற்கு யூஸ் பண்ணப்படுதுன்னா, யூடியூப்பை ஓப்பன் பண்ணும்போது ரெண்டு தடவை தட்டி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். அதுக்கான ஆப்ஷன் தான் இது. அதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு செகண்ட்ஸ் இவ்வளோ தான்றதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூம் டு ஃபுல் ஸ்க்ரீன்ற ஆப்ஷன்.
இது வந்து எதற்கு கொடுக்கப்படுதுன்னா, நம்ம கொடுக்குற வீடியோ வந்து பின்னாடி பார்க்கக்கூடியவங்க வந்து ஜூம் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ லென்த்தாக போனாலும் உடையாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணப்படுவது. இப்போ நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், அந்த வீடியோவில் லென்த்தாக இருக்குது. அந்த வீடியோ வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட இடம் தெரியணுன்றதுக்காக இந்த ஆப்ஷன் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இதை நீங்கள் ஜூம் பண்ண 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 அதில் என்ன விஷயம் நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆப்ஷன். அது போக ஜூமிங்கில் செல்லில் அதை மட்டும்தான் பார்க்குறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். டிவியில் பார்க்குறதுக்கான ஆப்ஷன் இருந்தாலும் நமக்கு சரியாக தெரியாது. அதுக்கான ஆப்ஷன் தான் இது. இதை நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு அந்த விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அதுலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக அப்லோடு ஒய்ஃபை என்ற ஆப்ஷனும் நெட்வொர்க்குன்ற ஆப்ஷனும் இருக்கும். ஒய்ஃபைல நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோமா இல்லை நெட்வொர்க்கில் யூஸ் பண்ணுறோமான்ற ஆப்ஷன் தான். இல்லை இப்போ நம்ம ஏதாவது ஒரு இடத்துல ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் டேரெக்டாக நெட்வொர்க் என்னுடைய நெட்வொர்க்கில் யூஸ் பண்ணுற ஆப்ஷனை பயன்படுத்துகிறேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆப்ஷனாக நாம் பார்க்க இருப்பது லொக்கேஷன். லொக்கேஷன் என்பதை நாம் கிளிக் செய்தவுடன் நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம், இங்கே இருந்த வீடியோ அப்லோட் பண்ணுற ஆப்ஷனை தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறது. லொக்கேஷனில் நாம் இருக்கின்ற ஏரியாவில் உள்ள அட்ரஸை தெரிந்து கொள்வதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. இதை நாம் அதிகமாக பயன்படுத்தினோம் என்றால் நாம் எந்த ஏரியாவில் இருக்கோமோ அந்த ஏரியாவில் மட்டும்தான் வியூ காட்டும். இதை யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா வீடியோ வந்து வைரலாக வேர்ல்டு வைடாக தெரியும். அதுக்கான ஆப்ஷனாக இது பயன்படுத்தப்படுகின்றது. நம்ம ஏரியாவுக்குள்ளே நம்ம வீடியோ பார்க்கணுன்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ரெஸ்ட்ரிக்ஷன் மோடு. இது எதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்றால், நாம் ஒரு வீடியோவை தெரியாமல் தவறுதலாக வேறு இடத்துல பார்க்குறோம், அதில் வைரஸ் அடிஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் மோடு. அதுபோக நாம் போகக்கூடிய வீடியோக்களில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். நீங்கள் ஒரு டைம் கொடுத்துருப்பீங்க, அதுக்கு தான் அந்த டைம் செட் பண்ணியிருப்போம். இந்த 10 செகண்ட், 20 செகண்ட், 30 செகண்ட் அதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர்றதுக்கான ஆப்ஷன் தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் மோடு. ரெஸ்ட்ரிக்ஷன் எதுக்குன்னா, நம்ம ஏதாவது ஒரு தவறுதலான இடத்துக்கு போயிடக்கூடாது, தவறுதலான வீடியோ பார்த்துடக்கூடாது, தவறுதலான விஷயம் தெரிஞ்சுக்கிறக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் என்னுடைய சேனலோ அல்லது நான் பார்க்க இருக்கின்ற இமெயில் ஐடியிலேயோ வரக்கூடாது என்பதற்காக கட்டுக்கோப்பாக வைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய விஷயம்தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் மோடாகும். அடுத்து எனேபிள் ஸ்டேட்ஸ் ஃபார் நெட்ஸ். இது எதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்றால், வீடியோவில் நாம் வேறு ஒரு வீடியோவை பார்க்கக்கூடாது என்பதை தெரிவு செய்வதற்காக பயன்படுத்தப்படுவது. அந்த சைட்டில் போனீங்கன்னா அந்த வீடியோ இயங்காது. அதற்கான ஆப்ஷன் தான் எனேபிள் ஃபார் ஸ்டேட்ஸ் ஃபார் நெட்ஸ்ன்ற ஆப்ஷன். யூடியூப்லேயே மிக முக்கியமான டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறது, ஏர்ன் பேஜஸ். இது எதற்கு பயன்படுத்தப்படுதுன்னா, நாம் போடக்கூடிய வீடியோ அதிகமான வியூஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டு அதிகமாக வர்றதுக்கு தான் கொடுக்குறது இந்த ஏர்ன் பேஜஸ் ஆப்ஷன். இது எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்றால், ஒரு வீடியோ திடீர்னு அதிகமான வியூஸ் போயிடுச்சு, அந்த இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் வரன்றதுக்காக கொடுக்கப்படுவது. இந்த மொத்த ஜென்ரல் லாங்குவேஜையும் யூஸ் பண்ணோம்னா, நம்ம இப்போ சொல்லியிருக்க எல்லா மெத்தடையும் யூஸ் பண்ணோம்னா நம்ம செல்லும் காப்பாற்றப்படும், விஷயம் தெரியா இருக்கும். ஆம்.